அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா 21 தலைமுறைக்கும் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. அந்த திருவண்ணாமலையில் திரு கார்த்திகை நாளில் ஈசனை எண்ணி ஈசனுடைய வடிவமாகவே இருக்கக்கூடிய மலையை நோக்கி நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எண்ணியவை யாவும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த திருவண்ணாமலை தீபத்தில் நம்ம பார்க்கும்போது ராசி தீபம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அதாவது ராசி தீப வழிபாடு நீண்ட ஆயுள், நீங்காத ஆரோக்கியம், செல்வம் இதையெல்லாம் நமக்கு கொடுக்குமா. தீப நாளில் திருவண்ணாமலையில் நம்மளுடைய விளக்கேற்றி வழிபட முடியல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க டிசம்பர் 3ஆம் தேதி அம்மணி அம்மன் ஆலயத்தில் கூட நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க. நம்ம வந்து திருவண்ணாமலை தீபத்தை யாரெல்லாம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். குறிப்பாக திருவண்ணாமலையில் இந்த ராசிக்காரங்க இந்த நாளில் கிரிவலம் வந்தால் நல்லது. இந்த ராசிக்காரங்க திருவண்ணாமலைக்கு போகும்போது ஒரு மிகப்பெரும் சிறப்பை பெறுவாங்க. அதே போல் சில ராசிக்காரங்க அடிக்கடி போகக்கூடாது அப்படின்னெல்லாம் ஒரு சில தகவல் இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை பார்க்கும்போது அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 12 ராசிகளில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான விஷயங்களே நடந்துட்டுருக்கா? உங்களுக்கு எப்போதுமே கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களே நடந்துட்டுருக்கா? அதுக்கெல்லாம் நம்ம என்ன காரணம் அப்படின்னு தெரிந்து சரியான பரிகார பலன்கள் செய்யணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். அன்றாட நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இதனால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முக்கியமாக சுபம், ஆயுள், ஆரோக்கியம், நன்மை, ஐஸ்வர்யம், கீர்த்தி, தனசேர்த்தி, நல்ல புக்தி இவையெல்லாம் பெருகும் அப்படின்னு நூல்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. எங்கே ஒளியோடு வழிபாடு நடந்ததோ அங்கே வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. விளக்கின் அடியே பிரம்மா, விளக்கின் தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணு, விளக்கின் எண்ணெய் நிறையக்கூடிய இடத்துல சிவபெருமான் வாசம் செய்கிறார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். யார் தீபத்தை ஏற்றி வைக்கிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள் விலகி கண்டிப்பாக அவங்க சகல சௌபாகியமும் அவர் பெறுவாங்க அப்படிங்கிறது பெரியோருடைய வாக்கு. அதிலும் தீபம் முதல்ல பெறக்கூடிய ஒளியாக எழுந்த திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றி யார் வழிபாடு செய்கிறாங்களோ அவர்களுக்கு 21 தலைமுறைக்கு நன்மைகள் நடக்குமா.
இது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் திரு கார்த்திகை நாளில் ஈசனை எண்ணி ஈசனின் வடிவாகவே இருக்கக்கூடிய மலையை நோக்கி தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா எண்ணியவை யாவும் நிறைவேறும். நேர்மறை ஆற்றலும் செல்வமும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆள் செய்யாததை நாள் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருக்கார்த்திகை நாளில் விளக்கேற்றி வழிபட தடைப்பட்ட காரியம் கூட உடனே நிறைவேறும். இந்த நாளில் குபேரன் ஈசனை வழிபடக்கூடிய நாள் அப்படின்னு சொல்றதால இந்த நாளில் விளக்கேற்றி வழிபட நமக்கு வாழ்க்கையில செல்வ வளம் பெருகும். குறிப்பாக வியாபாரம் தொழில் செய்கிறவங்க கார்த்திகை தீப நாளில் விளக்கேற்றி வழிபட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல வளர்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு லட்சக்கணக்கான மக்கள் திருவண்ணாமலையில கார்த்திகை தீப நாளில் கூடி வழிபாடு செய்யறதால நேர்மறையான ஆற்றல் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி திருவண்ணாமலையில் தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த 3ஆம் தேதி நடக்க இருக்கு. அதாவது மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நாள் இந்த 3ஆம் தேதியாக இருக்கு. இந்த நாளில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதால பல நன்மைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒவ்வொருவருக்கும் திருவண்ணாமலையில் ஒரு முறையாவது கிரிவலம் போகணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்க தான் செய்யும். பௌர்ணமி கிரிவலம் செல்லும்போது நிலவினுடைய முழுமையான ஒளியை உடலும் மனமும் கிரகித்து உடல் ரீதியாக மன ரீதியாக வலிமையும் ஆற்றலும் அதிகரிப்பதை உணர முடியும். அதே போல் ஒவ்வொரு ராசினரும் எந்த நாட்களில் கிரிவலம் சென்றால் அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அண்ணாமலை என்ற பெருமை சிவபெருமானே அக்னி புலம்பாக மலையாக விற்றிருக்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு மட்டுமே உண்டுங்க. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு சென்று அண்ணாமலையாரையும் அந்த உண்ணாமலை அம்மனையும் தரிசிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வர வேண்டும் அப்படிங்கிறது லட்சக்கணக்கான பக்தர்களுடைய விருப்பமாக இருந்து வருது. குறிப்பிட்டு ராகு கேது தவிர்த்து 7 கிரகங்கள் இருக்கு. இந்த 7 கிரகங்களும் ஒவ்வொரு நாள் என்று அந்தந்த நாளில் இந்த கிரகத்தின் தாக்கம், செல்வாக்கு, ஆளுமை இவையெல்லாம் அதிகமாக இருக்கும். எனவே குறிப்பிட்ட ராசிக்குரிய கிரகங்களினுடைய ஆளுமை கொண்ட நபர்கள் இந்த ராசிக்குரிய கிழமைகளில் கிரிவலம் போகும்போது அதனுடைய பயன்களை அதிகமாக பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ராசியில் பிறந்தவங்க எந்த கிழமையில கிரிவலம் போகிறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுடைய ஆட்சி கிரகம் இந்த ராசி, அதாவது சிம்ம ராசிக்காரங்க கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது. திங்கட்கிழமையில கடகராசிக்காரங்க கிரிவலம் போகலாம். செவ்வாய்க்கிழமையில மேஷம் மற்றும் விருச்சிகம் ராசிக்காரர்கள் கிரிவலம் போகலாம். புதன்கிழமையில மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது. வியாழன் கிழமையில தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்கள் போகலாம். வெள்ளிக்கிழமையில ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் கிரிவலம் போகலாம். சனிக்கிழமையில மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் கிரிவலம் போகலாம்.
ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஒவ்வொரு கிழமைகளையும் ஒரு கிரகத்தினுடைய தாக்கமும் வலிமையும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் அந்தந்த ராசிகளில் இருந்தவங்க இந்த நாட்களில் கிரிவலம் செல்வது கூடுதல் பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரவர் விருப்பப்படி எந்த நாட்களில் எப்போது வேண்டுமானாலும் கிரிவலம் போகலாங்க. மனதில் உண்மையான பக்தியோடு இருந்தால் நாம் எந்த நாளில் வேணாலும் போகலாம். ஆனால் குறிப்பிட்ட இந்த ராசிக்காரங்க இந்த நாளில் போய் வழிபாடு செய்யும்போது இன்னும் நிறைய நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அண்ணாமலையார் கோவிலினுடைய ராஜகோபுரத்தின் அருகில் கிழக்கு திசையில் அமைந்திருப்பது தான் இந்திரலிங்கம். இந்திரன் வழிபட்ட லிங்கம் அப்படின்னு சொல்கிறதால இந்த பெயர். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரங்க வழிபட வேண்டிய சன்னதி இந்த இந்திரலிங்கம். சுக்கிரன் சூரியனுக்கு உரிய திசை கோவில் என்பதால் இங்கு வணங்கினோம் அப்படின்னா அரச போக வாழ்க்கையை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதே போல் சிம்மராசிக்காரர்கள் தென்கிழக்கு திசையில் அமைந்திருக்கக்கூடிய ஆலயத்தை வழிபாடு செய்யலாம். அதாவது சிம்மராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய மூர்த்தி அக்னிலிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரனுக்கு உரிய அந்த அக்னி வடிவில் காட்சியளித்த லிங்கமே குளிர்ந்து இங்கு அக்னி லிங்கமாக காட்சியளிக்கிறதாம். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை சிம்மராசிக்காரர்கள் வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா மன சஞ்சலங்கள் நீங்கும் என்பது மிக பெரும் நம்பிக்கையாக இன்று வரைக்கும் இருந்து வருது. இதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த லிங்கத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென் திசைக்கு அதிபதியான யமன் வழிபட்ட லிங்கம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யலாம். அதாவது கிரிவலம் சென்ற யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலரில் லிங்கமாக தோன்றி அருள் புரிந்தார். அந்த ஆலயத்து இறைவனை வழிபடுறதால ஆயுள் பலம் உண்டாகும், வீண் விரயங்கள் நீங்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய மூர்த்தி இந்த வழிபாடு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு யமலிங்க. அதே போல் அடுத்ததாக மேஷ ராசிக்காரர்கள் தென்மேற்கு திசையில் அதிபதி நிருதி பகவான். இவருக்கு நிருதீஸ்வரராக காட்சி அளித்த ஈசன் இங்கு அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இவரை வழிபட்டா குழந்தை வரம் கிட்டும் என்பது மிக பெரும் நம்பிக்கை. மேஷராசிக்காரர்களுடைய பிரார்த்தனை தலம் இது. ராகு பகவான் இந்த திசைக்கு அதிபதி என்பதால் இங்கு வழிபட்டோம் அப்படின்னா மன அமைதியை பெற முடியும். மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள், இந்த ராசிக்காரர்கள் எங்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருண பகவானுக்கு ஈசன் நீர் வடிவ லிங்கமாக தரிசனம் அருளிய இடம் இது. மேற்கு திசையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த லிங்கத்தை வணங்கினா அந்த திசையினுடைய அதிபதியான சனி பகவானின் அருளை பெற முடியும். தீராத நோய்களை தீர்த்து வைக்கக்கூடிய இடம் இது. மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் இங்கு வந்து வழிபாடு செஞ்சாங்க, அதாவது வருணலிங்கத்தை வழிபாடு செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் மிக பெரும் இடத்துக்கு போக முடியும். அதே போல் கடகராசிக்காரர்கள் வடமேற்கு திசையில் அமைந்திருக்கக்கூடிய ஆலயம் பஞ்ச கிருத்திகா என்று தேவலோக மலருடைய வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்கு ஆட்கொண்டாராம். கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தலம் இது. இங்கு வந்து வணங்குறவங்களுக்கு வடமேற்கு திசையின் அதிபதியான கேது பகவான் சகல யோகங்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கை. இதே போல தனுசு மற்றும் மீனம் செல்வங்களை இழந்த குபேரன் இந்த இடத்துல தான் அண்ணாமலையாரை தரிசித்து வணங்கி இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றார் என்பது புராணம். இந்த லிங்கமூர்த்தியை வழிபடுறதால குபேர லிங்கம் ஒரு லிங்கம் சக்திக்கும் அப்படின்னும் குரு பகவானினுடைய திருவருள் கிட்டும் அப்படின்னும் தனுசு மீனராசிக்காரர்கள் இங்கு வழிபட வாழ்க்கையில மிக பெரும் சிறப்பை பெறுவாங்க. இதே போல மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள் ஈசானிய லிங்கத்தை வழிபாடு செய்யலாம். வடக்கு திசையில சுடலையின் அருகில் அமைந்திருக்கக்கூடிய ஈசானிய லிங்கம் நந்தீஸ்வர பகவான் வணங்கிய மூர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஈசனை தவிர எதுவுமே சுவாத்வம் இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய ஞான சன்னதி இது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நம்மளுடைய ராசிக்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு லிங்கத்தை நம்ம வழிபாடு செய்யும் போதும் மிக பெரும் நன்மையை நமக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம திருவண்ணாமலைக்கு எந்தெந்த ராசிக்காரங்க கிரிவலம் போனால் நல்லது, எப்படிப்பட்ட வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.